இன்றைய இறைவார்த்தை லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் இறைவார்த்தை. நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக்கொள்கிறீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும். ஜெபம். அன்பு நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, இன்று நீர் எமக்கு கற்பித்தது போல நாங்கள் மனிதரின் பாராட்டுக்காக வாழாமல் உமது திருமுன் தாழ்மையுடனும் உண்மையுடனும் வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் பெருமை, வெளி வேடம் ஆகிய எல்லாவற்றையும் நீர் தூய்மைப்படுத்தும். எங்கள் செயல்கள் அனைத்தும் பிறர் காண வேண்டும் என்பதற்காக அல்லாமல் உமக்கு மட்டுமே உகந்ததாய் இருக்க வேண்டும் என்பதே எங்கள் ஆவல். எங்கள் உள்ளத்தின் உண்மையை அறிந்துள்ள ஆண்டவரே, நாங்கள் உமது பார்வையில் அருவருப்பாவதற்கு பதிலாக உமது அன்பையும் கருணையையும் பெற்று வாழ செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.